ரோகிணி செய்கிறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களால வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ரோகிணி தவறு செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத விட ரோகிணி செய்கிறது எல்லாமே தப்பு அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நம்ம என்ன விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, இவங்க பண்ண தப்பில் சுருதி இந்த விஷயத்தை அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்களாம், வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயத்த சொன்னதுனால காண்டான நம்ம ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சுருதி கூட போய் சண்டை போடுறாங்க. உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சுருதியை அடிக்கிறதுக்காக அப்படியே பாஞ்சிட்டு போகிறாங்க. ஸோ இதுதாங்க இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோடில் எடுத்தோடனே நம்ம ரோகிணி அவங்க மூஞ்சில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி தவிர வேற யாரை காமிச்சாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ரோகிணியை காட்டும் போது தான் பாருங்க இல்லாத கோவம்லாம் எங்க இருந்தாவது நமக்கு வந்துடுது. சரி, இப்படி ரோகிணி மூஞ்ச காமிச்சோடனே பார்த்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னா, சுருதியோட அம்மா கால் பண்றாங்க. கால் பண்ணி ரொம்ப ரோகிணியை வந்து டீஸ் பண்ற மாதிரி பேசுறாங்க. என்னம்மா நான் என்னமோ உன்னை பெரிய மலேசியா அப்படி இப்படின்னு நினைச்சேன், சம்மந்தியும் எதுக்கெடுத்தாலும் மலேசியா மலேசியா சிங்கப்பூர் சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நான் கூட அந்த பணம் அங்கிருந்தா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன், நீ உங்கள் சம்மந்தியோட பணத்தை தான் ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணினியாம்ல அப்படின்ற மாதிரி கேட்க, ஆண்டி இப்போ உங்களுக்கு என்ன வேணும், பேசுகிற விஷயங்கள்லாம் பேசி முடிச்சிட்டிங்களா, இனி வேறு ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி விவாதிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா, அந்த பணம்லாம் எப்படி வந்தது, நீ எப்படி இந்த விஷயத்த பண்ணுன அப்படின்ற மாதிரி கேட்க, ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த ரோஹிணி, ஆண்டி நீங்கள் ஃபோனை வச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள், இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. என்னம்மா நீ இப்படி பேசுகிற, நான் உன்னை என்னோட பொண்ணு மாதிரி நினச்சி தான் நான் உன்கிட்ட பேசினேன், ஆனால் நீ இப்படி பேசுவ அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இவங்க. உடனே ரோஹிணி இருந்துக்கிட்டு, ஆண்டி நீங்கள் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது, எல்லாத்தையுமே சுருதி சொல்லியிருப்பாங்க, சொல்லாத விஷயம் அப்படின்னு இருக்காது அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு நீங்கள் இப்படி ஒரு விஷயம் எனக்கு கேட்கறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதுக்கப்புறம் இதே விஷயத்தை என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கீழே வைக்கிறாங்க. கீழே வச்ச கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் ரிங் அடிக்குது. உடனே எடுத்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டி நான் ஒரு எத்தனை தடவை சொல்றது, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா? ஆமா நான் ப்ராடு தான், அப்படி தான் பண்ணுவேன், என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கத்துவ கத்துன்னு கத்திடுறாங்க. கத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க அம்மா கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவதா ஃபோன் பண்ணது அவங்க அம்மா. ஸோ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னம்மா இன்னும் அந்த பிரச்சனை முடிஞ்ச பாடு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, ரோஹிணி இருந்துக்கிட்டு, இல்லம்மா இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி முடியும், இந்த பிரச்சனை அவ்வளோ சீக்கிரமாக முடிகிற மாதிரி எனக்கு தெரியல, இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி இவங்கள உள்ள விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஏற்றுக்கவே முடியல அவங்க அம்மாவால். அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு புரியுதுமா, ஆனால் இருந்தாலும் இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கும் நல்லா தெரியல, அதனால நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவோம், நீ அந்த வீட்டில் பொறுமையாக இரு, எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவு எடுத்துடாத, அந்த வீட்டில் நீ பொறுமையாக இருந்து, ஏன்னா தப்பு உன் மேலே தானே இருக்குது, ஸோ அதனால பொறுமையாக இருந்து உன்னால் என்ன விஷயங்கள் சாதிக்க முடியுமோ அந்த விஷயத்தை நீ பாரு, எப்படியாவது இவங்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்கான வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துக்கிட்டு, கவலைப்படாதம்மா, நான் அங்கெல்லாம் வந்து நான் உனக்கு பாரமாக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, ஏம்மா நான் அப்படியாம்மா சொன்னேன், நான் அதற்காக சொல்லலாமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, அதுதான் உன்னோட வீடு, அங்கே தான் வாழ போயிருக்க, அது நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை கிடையாது, நீ அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து அதை வந்து விட்டுறாத நீ அந்த வாழ்க்கையை, உனக்கு அது முக்கியம் அப்படின்னு சொல்ல, சரிங்கம்மா நான் எப்படிம்மா அந்த வாழ்க்கையை விடுவேன், நான் சூஸ் பண்ணதானே, நான் அப்படியெல்லாம் விட மாட்டேன், நடக்கிற பிரச்சனையை எப்படி நான் சமாளிக்கணும் அப்படின்றதா எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. நீ அண்ணாமலைகிட்ட இதை பற்றி பேசுனியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா அங்கிள் வெளியே போயிருக்காங்க, இன்னும் வரல, வந்தோடனே தான் நம்ம அங்கிள்கிட்ட தான் இதை பற்றி பேசணும், ஏன்னா விஜயாட்ட பேசினா இதுக்கப்புறம் எந்த வேலைக்கு ஆகாது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நான் அங்கிள்கிட்ட பேசிட்டு தான் எந்த முடிவுனாலும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரோஹிணி. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிம்மா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாகவே டீல் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம விஜயா வந்து ரோஹிணியை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கதவை தொட்டிட்டு நீ முதல்ல வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு மனோஜ் நீ உள்ளே போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னா ஆஃபீஸ் சாவி அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்காக போகிறாரு. அப்போ தான் விஜயா வந்து ஒருவேளை ரெண்டு பேரும் பேசிடுவாங்களோ, இப்போ விஜயாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அது எப்படி ரோகிணி சொல்கிற விஷயத்த மனோஜ் கேட்டிருக்கலாம், அதுதாங்க அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மனோஜ் தன் கட்டு கட்டுப்பாட்டில் இருக்கணும், தன் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட எங்க எண்ணம். ஸோ இன்னைக்கு வந்தவ ஒருத்தி சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு மனோஜ் ஆட ஆரம்பிச்சிட்டானே அப்படின்றத அவங்களுக்கு பிரச்சனை. முத்துவோ ரவியோ இந்த விஷயத்த பண்ணியிருந்தா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காது. ஆனால் மனோஜ் பண்ணதை தான் அவங்களால ஏற்றுக்கவே முடியல, தாங்கிக்க முடியல. அதனால இவங்க ரெண்டு பேர்த்த இதுக்கப்புறம் பெரிய டிஸ்டன்ஸ்லேயே வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதை தாண்டி பெருசா ஒரு விஷயமும் கடை கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ரோகிணி வந்து நேற்று வந்து அவ ஒரு வார்த்தை சொன்னா அப்படின்றதுக்காக இவன் என்கிட்ட இருந்து உண்மையெல்லாம் மறைச்சு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்களே அப்படின்ற ஒரு வன்மத்துல தான் நம்ம விஜயா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் ரோகிணியை பார்த்து வைய தான் செய்கிறாங்க, திட்டுறாங்க, நீ எப்படி இப்படி பண்ண போச்சு, நீ எந்த ஒரு விஷயம்னாலும் நீ என்கிட்ட சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் நீ சொல்லாமல் செஞ்சது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி ரோகிணியை இப்பயும் ஆர்குமெண்ட் பண்ணி திட்ட தான் செய்கிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் ரோகிணியை மன்னிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கே நகரலை. காரணம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், அவங்க விஷயத்த அவங்க சொல்கிற பேச்சை அவங்க வந்து கேட்கல. ஏன்னா இவங்க வந்து தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்துலேருந்து அவங்க கீழே இறங்கிட்டாங்கன்றதுனால அதை இவங்களால ஏற்றுக்க முடியல. இதே நேரம் அந்த இடத்துக்கு மீனா வர்றாங்க. மீனா வரவும் மீனா வந்து இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆன்டி வைரது, அதாவது விஜயா வைர விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க. அப்போது விஜயா பார்த்துட்டாங்க மீனா பார்க்குறத. மீனா பார்த்தா மீனாவுக்கு ரெண்டு வசவையே, உனக்கு என்ன வேற வேலையே இல்லையா, என்ன வாயை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா உனக்கு வேலையா, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, சுடுதண்ணி வச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவையும் திட்டி அனுப்பிடுறாங்க. ஸோ மீனாவை திட்டி அனுப்பும்போது அதே நேரம் அந்த இடத்துக்கு சுருதி வர்றாங்க. சுருதி மீனா இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா இப்படி ஆயிடுச்சு, என்ன சுருதி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள நடந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் ரூமுக்குள்ளே போன நம்ம ரோஹிணிக்கு வந்து விஷயம் தெரியுது, சுருதி இங்கே தான் வந்திருக்கிறாங்க, இங்கே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சோடனே ரொம்பவே ட்ரிகர் ஆயிட்டாங்க. ஏன்னா சுருதி மேலே அவ்வளோ கோவம், தன்னை பற்றின விஷயங்களை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வேகமாக சுருதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஏய் என்னங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், ஏங்க இந்த விஷயங்கள்லாம் எப்படி சொன்னீங்க, உங்களை யார் சொல்ல சொன்னது, என்னைக்காவது உங்களோட பர்சனல் லைஃப்பில் நான் தலையிட்டு இருக்கேனா, நீங்கள் எவ்வளோ சண்டை போடுறீங்க, எவ்வளோ அடிச்சுக்கிறீங்க, நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் போய் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கேனா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சுருதி இருந்துக்கிட்டு ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கிட்டா கேளுங்க, இல்லையா இந்த காதில் வாங்கி விட்டு இந்த காதில் போய்கிட்டே இருங்க. நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தை என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மா உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்டே கேட்க வேண்டியதானே, இல்லை அவங்ககிட்டே ஆர்குமெண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இந்த பிரச்சனை எப்படி மாறுது அப்படின்னா சுருதியை இவங்க வந்து கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரோகிணி. ஸோ ரோகிணியை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ண தப்பு வந்து அது வந்து தப்பாகவே தெரியல இவங்களுக்கு. அதை தாண்டி இவங்க எல்லாரும் பண்ணுறது மட்டும்தான் ரோகிணிக்கு தப்பாக தெரியுது. ஸோ இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சனலுக்குள்ளே நான் தலையிட மாட்டேன், என் பர்சனலுக்குள்ளே நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சுருதி இருந்துக்கிட்டு எங்கள் பர்சனல்னா உங்கள் ரூமுக்குள்ளே நடந்த விஷயத்தை எட்டி பார்த்துட்டாங்க, நாங்கள் வந்து சொன்னோம், இது நம்ம வீட்டில் நடந்த நடுஹாலில் நடந்த பிரச்சனைங்க, இது எப்படி எங்கள் அம்மா கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும்? சரி நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதுக்கு எங்கள் அம்மாவை மரியாதை குறைவாக பேசுனீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மரியாதை குறைவாலாம் நான் பேசலை, இது எங்களோட ஃபேமிலி பிரச்சனை, இதில் நீங்கள் தலையிடாதீங்க, இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். எங்க ஒரு டோன் ஒரு விஷயம் அப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுமா, யார் யார் எந்த டோனில் பேசுகிறாங்களோ அந்த டோன் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் படித்தவங்க, நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி வாய் தகராறு, விட்டா அடிச்சிருவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி தான் இருந்தது ரெண்டு பேரும் சண்டை போடுறது. இவங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து மீனா இடையில புகுந்து காப்பாத்துறாங்க. எங்க எங்க தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க, எதுக்குங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது நமக்கு தேவையே இல்லாத பிரச்சனை, இதில் நீங்கள் பெருசாலாம் இன்வால்வ் ஆயிக்காதீங்க, உங்க வேலை எதுவோ அந்த வேலையை பாருங்க, போங்க ரோஹிணி போங்க சுருதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுற வேலையை தான் பார்க்குறாங்க. நம்ம மீனா நடுவுல இருந்து ஆர்குமெண்ட் பண்றாங்க, இங்க பாருங்க எதுக்கு நமக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், இது வந்து பெரியவங்க விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ரோஹிணியால் இதை வந்து ஏற்றுக்கவே முடியல. ரோஹிணி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கொஞ்ச நேரத்தில் விஜயாவும் வர்றாங்க. விஜயா வந்து அவங்களுக்கு பெரிய வன்மம், ரோஹிணி இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஒரு பக்கம் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டு, ஏன்னா அவங்க இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால ரோஹிணியை பார்த்தாலே அவங்களுக்கு பத்திக்கிட்டு எரியுது, இவ எப்படி இப்படி சொல்ல போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க மனசுக்குள்ளே வச்சு இந்த விஷயங்கள்லாம் கக்கிக்கிட்டு இருக்காங்க வன்மத்தை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், மனோஜ் நம்ம கட்டுப்பாட்டை விட்டு போயிடுவானோ, மனோஜ் நம்மளை விட்டு போயிடுவானோ அப்படின்ற ஒரு எண்ணம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சுருதியை சமாதானப்படுத்தி மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாங்க சுருதி முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் வந்து சீரக தண்ணி போட்டு தரேன் அதை குடிங்க. ஏன்னா முதல்ல வந்து கூலிங் வாட்டர் குடிக்கணும் அப்படின்னு தான் சுருதி வந்திருப்பாங்க. அது யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ தாங்க நம்ம மீனா வந்து ரெண்டு பேர்த்த சமாதானம் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை வந்து மாறலை, திருந்தலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோகிணி பண்ணுறதை அவங்க வந்து தப்பாகவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஏன் அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு புரியலை. ரோகிணி தான் ஒரு தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து தப்பு அப்படின்ற ஒரு இடத்துக்கே நகர மாட்டேங்கிறாங்க. என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் தான் தப்பு பண்ணாங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க தான் காரணம், அப்படி சுற்றி இருக்கிறவங்கள மட்டும்தான் ப்ளேம் பண்ணுறாங்களே தவிர ஆமாம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அதுதான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு இப்போ வரைக்கும் அவங்க வரல. ஸோ அதுதாங்க இங்கே பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. அவங்க கொஞ்சமாவது இதுக்கப்புறம் திருந்தினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை திருந்த மாட்டேன் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது நிச்சயமாக அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்துக்கே பெரிய ஆபத்தாக வந்து முடியும். ஏன்னா இந்த ஒரு உண்மைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னா அவங்க மறைச்ச உண்மையோட மொத்த கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தா இவங்களோட நிலைமையை பாருங்களேன், யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஒரு பொய்க்கே இந்த அடி அடிக்கிறாங்க, நம்ம சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு டயலாக் வரும் பார்த்தீங்களா, பத்து பொய் சொல்லி நான் இந்த இடத்துக்கு வந்தவன் கிடையாதுடா, நான் சொன்னது எல்லாமே பொய்டா அப்படின்ற மாதிரி ரோஹிணி தான் இந்த டயலாக் பேசுவாங்க. ஸோ எது எப்படியுங்க, ரோஹிணிக்கு வீட்டுக்குள்ளே எதிரி உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹிணி இதுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லை அப்படின்னா எங்கே வேணால் அவங்க சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரோஹிணி இப்போ சுருதியையும் எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் மீனாவை வந்து ஒரு ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மீனாவை தான் எல்லாமே டார்கெட் பண்ணி இவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ சுருதியையும் சேர்த்து அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. சுருதியை எப்படிடா பழி வாங்கலாம், ஏன்னா மீனாவே எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னா முத்து. முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னா மீனாவுக்கு ஏதாவது டார்ச்சர் பண்ணணும். அப்போ மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் நம்ம பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கேள்வி இருந்தது. ஏன்னா இப்போவாவது கொஞ்சமாவது திருந்தி இருக்கணும், ஆனால் கொஞ்சம் கூட திருந்தலை அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. சரி, இப்போ நம்ம ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அவன் என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம மனோஜ் வந்து ஃபோனை எடுக்கலை. ஃபோனை எடுக்கலை அப்படின்றது பிரச்சனை கிடையாது. அடுத்த ஃபோனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி என்னம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு ரோஹிணி எனக்கு ஃபோன் பண்ணுறா நான் பேசவா அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் என்னடா கேரக்டர் நீ, டே யாரா நீ, எங்கடா இருந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்போது ரோஹிணிகிட்ட பேசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு நைட்டு நீ வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடு, இன்னைக்கு நைட்டு நீ வீட்டுக்கு போகக்கூடாது, நீ எங்கே வேணா போய் தங்கு, ஆனால் இன்னைக்கு நைட்டு நீ வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜஸ்ட் ஈகோ தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். மனோஜ் நான் என்ன விஷயம் சொல்கிறேனோ அந்த விஷயத்தை தான் கேட்கணும், அதை தாண்டி எந்த ஒரு விஷயமும் அவன் கேட்டுறக்கூடாது அப்படின்றதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு நைட் நான் தங்க தங்க சொல்லிடுறாங்க, நீ எங்கேயோ தங்கிடு, ஆனால் இன்னைக்கு வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ரோஹிணி ஃபோன் பண்ணுறாங்க. மறுபடியும் ரோஹிணி ஃபோன் பண்ணும்போது நம்ம மனோஜ் அட்டன் பண்ணி கேட்குறாரு, என்ன ரோஹிணி என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இன்னைக்கு வரியா மனோஜ், வீட்டுக்கு வருவியா, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா மனோஜ், இல்லை ரோஹிணி நான் இன்னைக்கு வரல, நான் இன்னைக்கு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, இன்னைக்கு நிறையா வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, நீ உன்னோட வேலையை பாரு, சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, ரோஹிணி வந்து ஏன் ஏன் வரமாட்ட அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் ரோஹிணி லோடு வந்திருக்குது அதனால என்னால் வர முடியாது, ஏன் இதெல்லாம் நம்ம ஸ்டாப் தானே செய்வாங்க, இன்னைக்கு என்ன புதுசாக நீ செய்ய போறேன் அப்படின்னு சொல்கிற, இல்லை ரோஹிணி எப்பயுமே எல்லாரையும் நம்ப முடியல அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, ஒருவேளை ரோஹிணி தன்னை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதோட ரைட்டர் அண்ட் டைரக்டர் யார் அப்படின்னா நம்ம விஜயா தான். விஜயா தான் இந்த விஷயத்தெல்லாம் பேச சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மனோஜ் பேசுகிறாரு.
ஸோ ரோகிணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மனோஜ் இன்னும் அம்மா பிள்ளையாக தான் இருக்கான், இவனை எப்படியாவது மாற்றி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மனோஜ் இவங்க கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் முடிஞ்சது, ஸோ இந்த விஷயங்கள்லாம் பிளா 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 கிரீஸ் அவங்களோட பையன் தான் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். அவன் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மனோஜ் எப்படியாவது தன் கட்டுப்பாட்டில் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் கிட்டத்தட்ட இப்போ தோல்வியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அவர் வந்து இவங்க கட்டுப்பாட்டுக்கு வருவாங்களா வருவாரா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஏன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி எனக்கு போகிற போக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது. இவங்க பண்ணுற விஷயங்கள், இவங்க சொல்கிற விஷயங்கள், செய்கிற விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது மனோஜ் வந்து நிச்சயமாக இவங்க கட்டுப்பாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ விஜயா வெளியே போய் கெத்தாக சொல்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, இந்த மாதிரி சாப்பாடு செய்ய போகிறேன் உங்களுக்கு சேர்த்து செஞ்சிருவா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ எனக்கு சேர்த்து செய், ஆனால் மனோஜுக்கு சேர்த்து செஞ்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அத்தை என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, எப்பயும் நான் அவருக்கு சேர்த்து தானே செய்வேன். இல்லை இல்லை மனோஜ் இன்னைக்கு நைட்டு வரமாட்டான், நீ வந்து வேறு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோ, அவன் வந்து பார்த்துக்குருவான், அவனுக்கு என்ன வேணுமோ அவன் நைட்டு சாப்பிட்டுக்குருவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் ரோகிணிக்கு ஒரு விஷயம் புரியுது. ரைட்டு, இது எல்லாமே பிளானடு தான், ப்ரி பிளானடு தான், இவங்க பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பிளான் போட்டு திட்டம் போட்டு நம்மளை பழிவாங்கணும் அப்படின்றதுக்காக, நம்மளை வன்மத்தை கக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்றத ரோஹிணி புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ரோஹிணிக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே அவங்களால பண்ண முடியல அப்படின்றது தான் பிரச்சனை. சரி, இப்போ தான் அண்ணாமலை வந்து வீட்டுக்கு வராரு. அவர் வந்து கேட்குறாரு, என்னம்மா என்ன நிலவரம், எப்படி போய்கிட்டு இருக்கு குடும்ப சூழ்நிலை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது போக ரோஹிணி சுருதி இந்த பிரச்சனை இது எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அப்போது அவர் அண்ணாமலை வந்து இதுக்கப்புறம் என்ன சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது, போங்கடா நீங்களாச்சும் குடும்பமாச்சு, இவங்க எப்பயுமே இப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அவர் ரூமுக்கு போயிட்டாரு. அப்போது அதுக்கப்புறம் முத்து வர்றாரு. முத்து வரும்போது கேட்குறாரு, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்துக்கிட்ட விளக்கமாக சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலைகிட்ட அவ்வளோ டீட்டெயில்ஸாக சொல்ல முடியாது இல்லையா, ஆனால் முத்துக்கிட்ட விளக்கமாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயா என்னென்ன பிளான் போட்டிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு அப்படியே போட்டு கொடுத்துட்றாங்க. இதுதாங்க நடந்துகிட்டு இருக்குது வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு புரியுது. ஏன்னா மீனாவுக்கு தெளிவாக புரியுது, இவங்க ரெண்டு பேரும் பேச விடக்கூடாது, என் கட்டுப்பாட்டில் தான் மனோஜ் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் விஜயா அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது மீனாக்கு நல்லாவே புரியுது. ஸோ அதனால மீனா அந்த உண்மையை அப்படியே உடச்சு போட்டுறாங்க. எங்க அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எதுவுமே தெரியாமலாம் ஆன்டி பண்ணலை, எல்லாமே தெரிஞ்சு வேணுக்கும்னே பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் உங்க அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்க அம்மா பண்றது சரியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்துவுக்கும் தெரியும் விஜயா பண்ணுறது தப்பு சரி கிடையாது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா விஜயா எப்போ என்ன பண்ணுவாங்க, எந்த நேரத்தில் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது இவங்க எல்லாருக்கும் மருமகளுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ தவிர, ஆனால் நம்ம முத்துவுக்கு வந்து நல்லா தெரியும். எங்கள் அம்மா எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க, அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும், அவங்க தெரியாமலாம் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க எல்லாமே ப்ரீ பிளான் தான், வேணுக்குனே தான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது இப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது, ஏன்னா இது வந்து தப்பாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இப்படி பேசாமல் இருந்தாங்க அப்படின்னா சரிப்பட்டு வராது. எங்கள் அப்பா முகத்தை வந்து சுளிக்கக்கூடாது, எங்கள் அப்பா வந்து எப்பயுமே சிரிச்ச முகமாக இருக்கணும், அவருக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த குடும்பம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண முத்து எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனை எப்படி நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர எபிசோட். முத்து கிட்ட எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டாங்க. முத்து இதுக்கப்புறம் என்ன முடிவெடுத்து எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறார் அப்படின்னு சொல்லி தெரியல. நிச்சயமா இந்த பிரச்சனை சீக்கிரமே முடியும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஏன்னா முத்து மீனா களத்தில் இறங்கியிருக்காங்க, ரெண்டு பேர்த்த வந்து சேர்த்து வைக்கணும், ஏன்னா இது வந்து தப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி மீனாவும் முத்தும் யோசிக்கிறாங்க. ஸோ அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. சரிங்க, அடுத்து நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் விடியும். விடிஞ்சோடனே எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க, எல்லாரும் சாப்பிட போயிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ரோஹிணி வந்து சாப்பிட போகலாம். ஏன்னா எப்பயும் அவங்களோட பழக்கம் என்ன அப்படின்னா அவங்க போய் சாப்பிடுவாரு, டைனிங் டேபிள் உட்காருது. அப்போ இந்த முறையும் அதே மாதிரி போய் கிட்டத்தில் நிற்கும் போது நம்ம ரவி அண்ட் சுருதி, சுருதி கூட அமைதியாக தான் இருக்காங்க. ரவி தான் கூப்பிடுறாரு, அண்ணி வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரோஹிணி வந்து எப்பயும் போல சாப்பிட உட்காரும்போது விஜயா, எந்திரி நீ முதல்ல, நீ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க, உன்னை யார் இந்த இடத்துல உட்காரதுக்கு அதிகாரம் கொடுத்தது, எந்திரி முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, எங்க உட்காருங்க ஆண்டி அண்ணி உட்காருங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே ரோஹிணி கேட்கல. ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்டி எப்போ வந்து உட்கார சொல்கிறாங்களோ நான் அப்போ உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு வேண்டாம், அது வரைக்கும் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, எதுக்காக சாப்பிடாம இருக்கணும், ஸோ சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க. யார் சொல்லியும் விஜயா அவங்க வந்து மனசை இறங்கலை. ஸோ சாப்பிட சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. விஜயா வந்து அது எப்படி என் பையனே என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறாளே, வாய்ப்பு இருக்கா, இதே இது முத்துவோ ரவியோ இருந்தால் எனக்கு நான் பிரச்சனையே கிடையாது, I don't care, ஆனால் மனோஜை வந்து என்கிட்ட யாரும் பிரிக்கக்கூடாது, மனோஜ் என்னோட செல்லப்பிள்ளை அப்படின்ற மாதிரி அவங்க கூட வச்சுக்கிட்டே சுற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் விஜயாவோட அடுத்த எண்ணம் நோக்கம் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ரோஹிணியை கழட்டி விட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா ரோஹிணி இருக்கிற வரை கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை தான். இவ்வளோ நாளைக்கு எல்லா விஷயத்தையும் சொன்ன மனோஜ் இப்போ மறைக்கிறான் அப்படின்னா ரோஹிணி பக்கம் இவன் சாயிறான் அப்படின்றதான் நம்மளோட நிதர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே ஒரு கற்பனையை வளர்த்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரோஹிணியை இந்த வீட்டை விட்டு எப்படியாவது வெளியே துரத்தணும், மீனாவை விட யார் டேஞ்சர் அப்படின்னா ரோகிணி தான் டேஞ்சர், ரோகிணி தான் நம்மளோட எதிரி. ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் முத்துவோ ரவியோ பிரச்சனையே கிடையாது. ஆனால் மனோஜ் தான் அவங்களுக்கு பிரச்சனை. மனோஜ் எப்பயுமே தன் பக்கம் இருக்கணும். ஏன்னா மனோஜுக்காக இப்போ மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே எக்கச்சக்க விஷயங்கள் எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுறது விஜயா தான். இப்பயுமே பாருங்களேன், அன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, சாதாரண பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் பெரிய பிரச்சனை, ஆனால் ரொம்ப பழைய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். மீனாவோட தம்பி சத்யா அவர் வந்து இவங்ககிட்ட தள்ளி கீழே தள்ளி விட்டு கொஞ்சம் பணத்தை வந்து பிடுங்கிட்டு போயிட்டாராம். அந்த விஷயம் நடந்தது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி. பட் அது அவங்களுக்கு இப்போ தெரிய வந்தாலும் அப்போவே என்ன சொன்னாங்க அப்படின்னா, சத்யா மட்டும் கைது பண்ணால் போதாது, மீனாவும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மீனா அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி முதலா அந்த ஒரு குரலை எழுப்புனது யார் அப்படின்னா நம்ம விஜயா தான். இப்போ மீனாக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வரும்போது இவங்க வீட்டை வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற விஜயா, அதே இது ரோகிணிக்கு அப்படின்னு வரும்போது வீட்டுக்குள்ளேயும் விடுறாங்க ரோகிணியை. ஆனால் அது பெரிய விஷயமா அவங்க கன்சிடரே பண்ணல. மீனாவோட தம்பி பண்ண தப்புக்கு மீனா பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொன்ன விஜயா அப்போ ரோகிணி பண்ண தப்புக்கு யாருங்க பொறுப்பேற்கிறது? நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கிறணும், வேற வழி கிடையாது. ஏன்னா மீனா தம்பி பண்ண தப்பை விட ரோகிணி பண்ண தப்பு ஒரு துரோகம், ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லலாம் அந்த விஷயம். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை என்ன அப்படின்னாங்க, இவங்க துரோகம் பண்ணது பிரச்சனை கிடையாது, அந்த துரோகத்தை ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்றது மட்டும்தான் இவங்களை எதிர்பார்ப்பாக இருக்குது. நீங்கள் வந்து என்ன வேணா பண்ணுங்க, இந்த வீடை கூட நீங்கள் வித்துருங்க, ஆனால் அது எனக்கு நோ ப்ராப்ளம். ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு எது பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட ஏன் சொல்லாமல் செஞ்சீங்க, அதுதான் இவங்களோட முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் என்ன வேணா பண்ணலாம், பட் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ரோகிணி ஈஸியாக முடிக்க வேண்டிய பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்துமே கிடையாது. ஸோ அழகாக முடிக்க வேண்டிய பிரச்சனை. ஆனால் இது இவ்வளோ தூரத்துக்கு பெருசாக்க விட்டு அவங்க இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஆக்குனது நம்ம ரோகிணி தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரோகிணி எங்கே போய் முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, இதுக்கப்புறம் மனோஜோட நிலைமை பாருங்க. அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு, பேந்த பேந்த முழிச்சிட்டு உட்காந்துருக்காரு. எப்படி இந்த கம்பெனியை நடத்த போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ரோகிணி அப்போ வந்து ஐடியா கொடுப்பாங்க, சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ரோகிணி கொடுத்ததை வச்சு தான் அவரும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ இதுக்கப்புறம் டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணம் அது, ஏன்னா டீலருக்கோட காசை வச்சு தான் இங்கே இவ்வளோ பெரிய வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை ஏமாந்தது. ஆனால் இப்போ அந்த பணம் மாட்டிக்கிருச்சு. ஸோ எப்படி டீலருக்கு காசு கொடுக்க போகிறாங்க, கடனில் தத்தளிக்க போகிறாரு, இதுலேருந்து அவர் வெளியே வர முடியுமா? மனோஜ் வந்து இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையில் சிக்கிறார் அப்படின்னா அது சின்ன பிரச்சனையாக இருக்காது அப்படின்றது நமக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். இதுவும் சின்ன பிரச்சனை கிடையாது. இப்போ வர்றது இருக்கிறது எல்லாத்த விட பெரிய பிரச்சனை. என் காசை கொடு அப்படின்னு சொல்லி டீலர் கேட்பாங்க. சப் டீலர்லாம் கொடுத்த காசை இந்நேரம் மெயின் சந்தோஷிக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் அதை இவர் கொடுக்கல. சந்தோஷி சார் அடுத்து கேட்க தான் போறாரு, எங்கடா என் பணத்தை அப்படின்னு கேட்க தான் போறாரு. அப்போ மனோஜ் மாட்டிக்க போறாரு. இதுக்கப்புறம் உன் கூட கான்ட்ராக்டே வேணாண்டா, நீ யாரோ நான் யாரோ, நீ வந்து பணம் கொடுக்கல அப்படின்னா உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. முத்து சொன்னா முத்துக்காக தான் நான் இந்த ஆர்டரை கொடுத்தேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய குடும்பத்தோடு துரோகம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் என்கிட்ட வந்த பணத்தை வாங்கி நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், I like this. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஒட்டு மொத்தமாக அந்த பணத்தை வந்து அழிச்சிட்டீங்க, அந்த பணமே இல்லாமல் பண்ணிட்டீங்க, அந்த பணத்தை வந்து நாஸ்தியாக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் புலம்புவார். மனோஜ் எப்படி இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிச்சயமாக அந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆனால் எப்படி சமாளிக்க போறார் மனோஜ்? ரோகிணி கூட இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியும். ஏன்னா ரோகிணி ஒரு பிராடு, மனோஜ் ஒரு பிராடு. இது நம்ம சொல்லலைங்க, முத்து தான் அடிக்கு ஒரு ஆட்டி சொல்கிற விஷயங்கள். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்ச பிராடுங்களாம் கிடையாது, ரெண்டுமே பக்காவான பிராடு தான் அப்படின்ற மாதிரி அவர் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இதுக்கப்புறமாவது இவங்க வந்து திருந்துவாங்களா மாறுவாங்களா அப்படின்றது தெரியல. மாறினாங்க திருந்தினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதுவே தனி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கும். இது தனி ட்ராக்காக தனி ப்ராப்ளமாக போய்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு முடிவில்லையா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா அடுத்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எப்படி பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க நம்ம முத்து மீனா. ஏன்னா அவங்க கையில் தான் பொறுப்பு இருக்குது. அப்பாவுக்காக நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் முத்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்பாவோட முகம் சரியில்லை, வீட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா நினைக்கிறாரு. ஆனால் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்குது, அப்பா நினைக்கிற விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் முடிவு வரணும் அப்படின்னா இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து களத்தில் இறங்க போறாரு. ரோகிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்க போறாரு. ஏன்னா இடையில இருக்கிறது யார் அப்படின்னா விஜயா தான். விஜயா தான் இடையில இருந்து எல்லாத்தையும் மாட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
விஜயாவுக்கு எப்படி பாடம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது முத்துக்கு நல்லாவே தெரியும். இதே மாதிரி முத்துவுக்கு வந்து அவங்க ப்ளேம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இருந்திருக்காது. அதனால தான் மனோஜை வச்சு அவங்க நினைச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.